Beautiful, beautiful. Love it out here.
எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைச்ச ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இதை கருதுகிறேன்.
மூன்றாவது இடம் பிடிச்ச வந்திருக்கு.
அன்னையின் விழாவை சிறப்பிக்கும் முகமாக.
வந்து சாப்பிட்டு பாருங்க.
பலர் நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Wow wow wow.
ஆகவே திருடர்களை உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சாதாரண சீருடையினை போலீசார் நடமாடிக்கொண்டிருக்கிறார்.
வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்தில் மாதகல்ல மாதகல் புனித லூர்து அன்னை திருத்தலத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வருட அந்த ஆலய திருவிழா நடக்க போகுது.
அவர்கள்
பார்த்தீங்கன்னா அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்து ஹெவியன்னு சொல்லி அதாவது படகு போட்டி நடக்கிறதுக்கு அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பார்க்க போறீங்க.
அவை விரைவாக வாருங்கள், விரைவாக வந்து அமர்ந்து கொள்ளுங்கள்.
வாங்கோ.
இந்த இதால மூன்று பேர் வாரீங்க, எங்க போறீங்க? இருங்க, விருந்து கொடுக்க அப்புறம் தொடங்கினா அப்புறம் வர வேண்டாம்னு சொன்னாங்க. அப்படி இங்கே வந்து இருங்க. தங்கச்சி போனோட வர வேண்டாம், பிரிவு இருங்க. சொல்லும் வரை அப்படியே இருந்த இடத்திலேயே அமர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் விருந்து பரிமாறி முடியும் வரை தயவு செய்து பொறுமையோடு ஒரு 20 நிமிடங்கள் உங்களுடைய ஒத்துழைப்புகளுக்கு கிடைத்தால் அனைத்து பக்தர்களுக்கும் நிறைவாக.
பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவுக்கு வர நடக்க இயலாதவர்களுக்கு வந்து இலவசமாக இந்த ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்கணும் பாருங்க.
தயவு செய்து விருந்து கொடுக்கின்ற இடையூறை இப்போதை எழும்பி நிற்கிறார்கள்,
நடக்க இயலாதவர்களுக்கு வந்து இலவசமாக இந்த ஆட்டோ வந்து ஓடிக்கொண்டிருக்கணும்.
இருக்கிறார்கள் மட்டும் பரிமாறுங்கள். தங்களுடைய அறிவுறுத்தலை கேட்டு பலர் பாத்திரங்களுடன் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு மணிக்கடைக்காரனுக்கு பரவாயில்ல உடனே தன்மையாக பலர் நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சி எடுங்கள். ஒரு
பார்த்தீங்கன்னா படகு போட்டி இடம்பெறதுக்கு இன்னும் நேரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா படகுல வந்து பயிற்சிகள் இடம்பெறத காணக்கூடியதாக இருக்குது. பாருங்க, இந்த கடற்கரையோரமாக வந்து எல்லாருமே வந்து சாப்பிட முடிக்கணும். நாங்களும் வந்து வேண்டிக்கிறோம், சாப்பிட போகிறோம். நாங்கள் எல்லா டியூட்டி பர்சன் இருக்கணும். இல்லை, நாங்கள் வேண்டிட்டோம், சாப்பிட போகிறோம்.
சாப்பிட நீங்கள் சாப்பிட மட்டும் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தமிழ் ரோஸ் சாப்பிட வழிகிட்டார். அப்படி எல்லாம் சாப்பிட தொடங்க போகிறோம்.
நல்லா இருக்கு என்ன?
எதுவுமே சாப்பாடு இருக்கு.
அருமை. வந்து சாப்பிட்டு பாருங்க. விளங்குதா? எப்படி இருக்கண்ணா?
அங்க அடி, விளையாடுன்னா இங்க அடி,
ஒரு மாதிரி கிடக்கு, ரெண்டு நல்லா இருக்கு என்ன? முடிஞ்சு. காணும் இதுக்கு எடுக்க கூடாது. நல்லா இருக்கு, சத்தியமா நல்லா உழைப்பு.
உரைப்பு கூட.
எண்ணெய் இல்லைங்க, உழைப்பு கூட. அதுதான் நான் வேணும்.
பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வந்து நான் இருக்கு. பார்த்தீங்கன்னா தமிழ் ரோஸ் இருக்கு, பன்னி பிளாக், ரஞ்சித் பிளாக், அப்புறம் கேஎஸ் எல்லாமே இருக்கும். குல சோறு நல்லா இருக்கு. உரைப்பு கூட நல்லா இருக்கு. இதில் பாருங்க, ஹெவி படகு போட்டிக்கு வந்து எவ்வளோ படகுகள் வந்து தயாராக இருக்குன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய படகுகள் வந்து பயிற்சி எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
உங்களோட பிள்ளைகள் உங்களோட பக்கத்துல இருக்கிற மாணவர்களை பார்த்துக் கொள்ளுங்க. பொம்பளை புள்ளி ஒன்று, 2-3 வயது மதிக்கத்தக்க புள்ளி ஒன்று தன்னுடைய பெற்றோரை தவறவிட்டு பேரும் சொல்லுதில்லை, ஊரும் சொல்லுதில்லை, அழுது கொண்டு இருக்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னா லூர்து மாதா வந்து நிறைய பேர் வந்து வழிபடுறதுக்கு கூடிய லைன் நிற்கிறத காணக்கூடிய இருக்கு பாருங்க.
அவ்வளவு சாப்பாட்டு ருசியில பிள்ளைய விடுதி. தயவு செய்து உங்களோட பிள்ளைகள் இருக்கான்னு சொல்லி பாருங்க. பிள்ளை இல்லாத உடனடியாக வருகை தரவும். ஒரு சின்ன பிள்ளை, பொம்பளை பிள்ளை, 2-3 வயது மதிக்கத்தக்க பிள்ளை, ஒரு சிவன் இருந்தால் அதை வந்து ஆதாரம் காட்டி பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் உங்களுடைய பிள்ளைகள் மத்தியிலே கவனத்தோடு இருங்கள். பிள்ளைகள் தவறவிடப்படும் போது மனக்கூட்டம் அதிகமாக இருக்கிறது.
இது பாருங்க, அந்த கடல் குகைக்குள்ள உள்ள மாதிரி இருக்கு, நல்ல அழகா இருக்கு பார்க்கவே.
அதை தயவு செய்து கவனத்தோடு செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ளேயும் போய் பார்ப்போம் இருக்கா. குகைக்குள்ள போற மாதிரி ஒரு நல்ல அழகான ஒரு அமைப்பு செஞ்சுக்கணும் பாருங்க.
அன்பான பிள்ளைகள், மீண்டும் உங்களுடைய பெருமதி வாய்ந்த பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இது பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து மெழுகுதிரி வந்து கொளுத்தி வழிபடுறத காணக்கூடியதாக இருக்கு பாருங்க. Hi.
Hi.
Where are you from?
Australia.
Australia.
What are you all doing?
இல்லையாடா?
Yeah.
How's it feel this very
Beautiful, beautiful. Love it out here.
Jaffna?
Love Jaffna, love Jaffna. Love the boat race, love the people. Great place. Good food, good people. Love it. Wouldn't want to be anywhere else.
Today is birthday.
My birthday.
Oh, wish you happy birthday.
Thank you, thank you.
Wish you happy birthday.
Thank you very much. Thank you. Thank you.
Miss பண்றோம்.
And good to see you all too.
You are tell for the festival.
But I love the festival too, my God. We're just going to go and have a walk around there. So.
Okay. Okay, enjoy.
Thanks, guys.
Okay, thank you.
Thank you. Take our films with us.
இதுல பாத்தீங்கன்னா ஜேசுவின் பாடுல வந்து ஒவ்வொரு கதை மாதிரி ஒரு உருவங்களை வடிச்சிருக்காங்க பாருங்க. இதான் வந்து முதலாவது தீம் முதலாவது. இது ஒரு கதை மாதிரி அப்படியே வடிச்சிருக்க காண பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, அதாவது சிலுவை சுமத்தப்படுதல், பார்த்தீங்கன்னா தரையில் விழுதல், காலை சிந்தித்தல் சொல்லி அந்த இயேசுவின் பாடுல வந்து ஒவ்வொரு உருவங்களை வந்து இதுல வடிச்சுக்கிறத காணக்கூடியதா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சிலைகளாக அவர் இயேசு பட்ட பாடுல வந்து ஒவ்வொரு சிலைகளாக வந்து அந்த கதையை அப்படி வடிச்சுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா கடலுக்குள் உள்ள ஒரு மாதாவுடைய மக்கள் போயிட்டு வர்றாங்க.
பாருங்க, அந்த படகு போட்டிக்காண்டி பயிற்சி ஓடிக்கொண்டிருக்கோம் பாருங்க. பிராண்ட் படிகள் வந்து என்ன மாதிரி ஆமாம்.
பாத்துட்டீங்களா?
சொல்லு, பெரியாக்கள் எல்லாம் போறாங்க, போய் தண்ணி.
அண்ணா அலஸ்டின் அண்ணா, அதுங்க அலஸ்டின் அண்ணா கையில் நல்லா நிற்கணும். பாருங்க, இங்க இருக்கும் மாதா. ஆ சிமித்.
2010ல இருந்தே நடக்கும்.
இது
பாத்து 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 பாத்து.
நீங்கள் கடைசியா நாங்களும் இதுல நிக்க மாட்டோம், தயவு செய்து.
இதில் பார்த்தீங்கன்னா படகு இந்த உரிமையாக நிற்கணும். அதில் அந்த தங்களோட படகுல உற்சாகப்படுறதுக்காண்டி நிற்கணும் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து ஃபாதர் கொடி காட்டி ஆரம்பிச்சோன்னா இந்த படகு போட்டி ஆரம்பமாகும். எல்லாம் வந்து தயாராக நல்லா இருக்கணும். இந்த படகு போட்டி ஆரம்பமாயிட்டு பாருங்க.
மிகவும் ஸ்பீடா போகுது போட்டுகள்.
ஆறு படகுகள் கூட கொண்டு நல்லா பிந்திட்டுது. மிச்செல்லாம் கிட்டத்தட்ட தெரியல, மிரைக்கான் தெரியும் பாவம். பார்த்தீங்கன்னா அந்த படகு உரிமை அந்த உறவினர்கள் வந்து கரையில இருந்து உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இதுல பாத்தீங்கன்னா தெரியும், பார்வையாளர்களும் அவரவர்
தோசை காலம்.
பாருங்க, அந்த மஞ்சள் படகு பாருங்க, அப்படி பாஞ்சு வந்து சும்மா பறக்குது. பாய பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஒவ்வொரு போட்டும் வந்து கரைக்கு மேலால பறந்து போகுது.
இங்க பாருங்க, அந்த முன்னுக்கு
அவ்வளவு ஸ்பீடா போகுது ஒவ்வொரு போட்டுகளும்.
முதலாம் ரவுண்ட் முடிஞ்சு ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பமாகுது. அதுல இந்த மூணு படம் கொண்டு முன்னு வந்து பாருங்க.
சொன்ன மாதிரி அந்த ரோஸ் படம் முந்தும் போலான் இருக்கு பாருங்க. ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டு
விட்டுட்டு போயிடும். எங்களை நின்றுட்டு மற்றது.
4 ரவுண்ட் வழியா நாங்கள் சொல்லலாம், இது மாறலாம்.
இப்ப வரும். எனி வரத்தவங்க பாரு, எனி வரத்தவங்க பாரு.
நாங்கள் மூன்றாவது ரவுண்ட்ல இப்படி போகணும்னு சொல்லி இந்த கடைசி சும்மா எப்படி பாயுது பாருங்க. ஆமா அங்கே வாவ், அந்த மஞ்சள் படம் தான் கட்டாயம் முதலாவது மாற்ற முடியும். பாருங்க என்ன மாதிரி பாஞ்சு போகும்னு சொல்லி சும்மா பறக்குது பாருங்க. அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இறுதி சுற்று இது நடக்காத இறுதி சுற்று. அதுக்காண்டி தங்களுடைய உறவுகளை வந்து பாருங்க, சும்மா சரி பாய் வருது. இந்த மஞ்சள் படகு பெரிய லிமிட் வச்சு அது என்ன வேகம் வருவாங்க. அம்மா வாவ் வாவ் வாவ். சும்மா பாருங்க, இந்த மஞ்சள் எல்லாம் வந்து முதலாம் இடத்தை பெற்று பாருங்க. இந்த அடுத்து ரெண்டாவது வருது ரோஸ். அந்த ரோஸ் தான் வந்து இப்ப அஞ்சாவது ரெண்டாவது வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருது.
அங்க போட்டு சாத்து வரைக்கும் போகிறாங்க. ஏய் அடைஞ்சு போகுது.
மூன்றாவது இடம் பிடிச்சு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ இடம்பெற்ற வந்து 25 கோர்ஸ் பவர் உள்ளதா. அடுத்து பார்த்தீங்கன்னா 40 கோர்ஸ் பவர் உள்ளதுக்கு அடுத்த படகு போட்டி இடம்பெற இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
அண்ணா பேர் என்ன?
என் பேர் செல்வன்.
நீ எந்த ஊரா?
ஓ, இது பக்கத்தில்.
ரைட். இந்த mathagal படகு போட்டி வந்து எவ்வளவு காலமா இடம்பெறுது?
ஒரு 15 வருஷத்துக்கு மேலே
இந்த என்ன இந்த போட்டியின் விதிமுறை என்ன மாதிரி என்ன? எத்தனை சுற்று?
போட்டி. இது வந்து 25 போகிற இன்ஜினுக்கு 4 சுற்று, 40 போகிற இன்ஜினுக்கு 5 சுற்று.
ஆ ரைட்டு. என்ன மாதிரி எத்தனை போய் வருவோம் நம்ம கடலுக்கு அப்படி?
இங்கேருந்து முதல்ல நேராக போய் அங்கே ஒரு போட்டு, அங்கே ஒரு கொடியாக இருக்கும், கிழக்கால ஒரு கொடி நிற்கும், மேற்கால ஒரு கொடி நிற்கும்.
ஆ ஆ ரைட்.
அதில் 4 அங்கே உயர் ஒரு சுற்று, அப்புறம் 4 சுற்று.
நான் சொல்ல முதலாவது வாரம் தான் அந்த முதலாவது வருது.
முதல்ல வந்து இதை வந்து முடிக்கிறாங்க.
ரைட்டு.
முதல்ல
அதுக்கு என்ன பரிசுல இருக்கா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ, முதல்ல பறித்து வளமையாக கொடுக்குறவங்க சைக்கிள்.
ஆ
இப்போ என்ன மாற்றுறாங்க தெரியல.
ரைட்டு. இப்போ வந்து ஒன்று முடிஞ்சு 25 முடிஞ்சு இப்போ 45க்கான வெயிட் பண்ணி கொடுக்க எல்லாரும். Right, okay.
பயர் அடிக்கிறது
வயர் அடிச்சு அது நினைச்சேன் ஸ்லோவான ஸ்லோவான வரைக்கும் நினைச்சேன். அது ஃபர்ஸ்ட் காப்பில சரி தம்பி வந்தோம் ஒழுங்கா வரைக்கும் உடஞ்சிட்டு அது புறா திருப்பி ஓடிக்கல வந்து திருப்பி அதுக்கெல்லாம்
இது இன்ஜின் சரியா மிஸ் பண்ண
மிஸ் பண்ண 3 நாள் மிஸ் பண்ண என்ன
என்ன கடண்டா பயர் அடிக்கிறது. இந்த லூர்தன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு மாதகலில் வருடாந்தோறும் நடத்தி வரும் குதிரை வலு 25, 40 குதிரைக்கு கொண்ட படகு போட்டிகளில் வருடா வருடம் நடத்தி வருகிறார்கள். அந்த வருடா வருடம் நடத்தி வரும் போட்டிகளில் நாங்களும் பங்கு பெற்றி இந்த போட்டிகளை எமது கிராமத்தில் வந்து இந்த பெருநாளை கண்டுகளிக்கும் மக்களுக்கும் இந்த கடலை தொழில் செய்கிற மீனவ சமுதாயம் என்ற அடிப்படையில் அதில் நானும் ஒருவனாக இருக்கிறபடியினால் எங்கள்ட இந்த கடலோட்ட போட்டிகளில் இதை நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஓடிக்கொண்டு தான் வருகிறோம். போன வருடமும் எங்களோட போட்டு ஃபஸ்ட் அடித்து தான் 25 குதிரை வரவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி 25 குதிரை வலு கொண்ட படகு போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டே அடித்து கொண்டோம். இது வந்து எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைச்ச ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இதை கருதுகிறேன்.
நீச்சல் போட்டி நடக்கும் இந்த வருஷம் நடக்கலையா? நீச்சல் போட்டி.
நீச்சல் போட்டின்னா இதில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்தது. இப்போ அந்த டைம்ன்றது எங்கண்ட திருவிழாவில் வந்து காலை பூசை முடிந்து இரண்டாவதாக அந்த மதிய விருந்தென்று ஒன்று கொடுப்பினோம். இப்போ அந்த டைம்ன்ற பக்கத்தில் அந்த நீச்சல் போட்டியையும் வச்சு அந்த டைம் காணாதபடியாக எங்களுக்கு இதே 3 மணிக்கு தான் துவங்குது இந்த போட்டி. ஆனபடியாக அந்த நேர கால சூழ்நிலையால் mathagal சென்ட் தோமஸ் இளைஞர் விளையாட்டுக் கழகம் நடத்தும் போட்டியில் இந்த போட்டிகளை விட்டு விட்டு இது 2 போட்டிகளை நடத்தி வருகிறோம். என்ன பிரச்சனை என்று சொன்னால் அந்த எரிபொருள் டேங்கில் ஒரு வயரை அடிக்க வேண்டும் அந்த இயந்திரத்தில். அது வந்து அடித்தது டைட் இல்லாமல் போன காரணத்தால் அது கலண்டாததாக தான் நாங்கள் அந்த போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை என்பதை கூறுகிறேன். இல்லாட்டில் இதிலும் நாங்கள் ஃபஸ்ட்டு தான் பெற்றிருப்போம். அதுவும் ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. என்னென்ன வளத்தையும் நாங்கள் சரிவர செய்து அது ஒரு பிழையை நாங்கள் செய்தது எங்கள் தவறு தான். இல்லாட்டி அதிலும் வந்திருப்போம். நான்.
தலைவர் ஜஸ்டின், சுவர்ணா ஜஸ்டின். இந்த படகோட்ட போட்டியானது இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து போய் திருப்பி நாங்கள் ஊருக்கு வந்து அதில் இருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ 2004 அப்படி இருந்து நாங்கள் இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். அன்னை இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக எமது ஐக்கிய விளையாட்டுக் கழகம் இந்த போட்டியை நடத்தி கொண்டு இருக்கிறது.